ஐயா அவருக்கு நகைச்சுவை கூடவே பிறந்தது. நீங்க தேவை மனிதர்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம், டென்ஷன்ல இருக்கிறோம். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அவர் பேச்சு ஒரு மணி நேரம் இருந்தா கேட்டு படுங்க, பிபி கிடையாது, சர்க்கரை கிடையாது, சௌக்கியமா தூங்கும். ஆனா எல்லாம் அவருக்கு இருக்கு.
ஒரு பட்டிமன்றத்துக்கு நான் போய் நடுவராக உட்காந்துங்கிறேன். தீர்ப்பு சொல்கிற நேரத்தில் சொல்ல சொல்ல ஒரு ஆள் எழுந்து வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஐநூறுரூவா கொடுத்தான் சார். ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்தான் சார். பத்தாயிரம் வந்துடுது சார் எனக்கு. பேசின தொகையை விட அவன் அதிகமாக கொடுத்துட்டான் சார் அவன். ஆ சந்தோஷமாக இருந்தது சார். ஆனால் மறுநாள் காலையில் பார்க்குறேன், வீட்டு வாசலில் நிற்கிறான் சார் அவன். என்னடான்னு கேட்குறேன், ஏதோ மப்பில் கொடுத்துட்டேன், திருப்பி வாங்கி போகலான்னு வந்தேன் அப்படின்னா சார். அப்போ கூட அவன் பணம் ஞாபகத்தில் இருக்குது பத்தியா? அவனுக்கு பணம், அந்த கொடியானுக்கு பணம் ஞாபகத்தில் இருந்தது, இவனுக்கு குணம் ஞாபகத்தில் இருந்தது. ஒரு பையன் எழுதுறான் சார், அதில் பாருங்க, சாதாரணமான வரிதான். புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது, செல்போனோ வா சிக்கலாம் என்று அழைக்கிறது, இல்லையா? அப்ப எதுலையுமே ஒரு கருத்து இல்லைன்னா அது நிற்காது. எதுவுமே சொல்ற முறையில தான் அற்புதமான அந்த கருத்து போய் சேரும், இல்லையா? சமீபத்தில் ஹியூமர் கிளப்பில் கூட நான் சொன்னேன், ஒரு அம்மா இலையை போட்டு சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றுது. ஒரு வாய் எடுத்து வச்சான் சார். வச்சுட்டு சொன்னால், சுமார் நம்ம பேசுவோம் இல்லையா, இந்த முரட்டுக்கால படத்தை பாரதி ராஜா என்னமா டைரக்ட் பண்ணிக்கிறாருன்னு சொன்னான். அந்த அம்மா கரண்டியை தூக்கின்னு கை ஓடியாந்தது. தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா கம்முனுரு. எழுபது படத்தை டைரக்ட் பண்ண எஸ்பி முத்துராமன் ஐயா தான் ஐயா முரட்டுக்கால படத்தையே டைரக்ட் பண்ணாரு. மாற்றி சொல்கிற இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்கிறியே, இந்த குழம்புல உப்பு போடணுன்றது ஏண்டிமா மறந்தாங்க. இப்போ அவன் எடுத்துக்கிற முறை சார், கருத்து என்ன, உப்பு போடணும். ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சோப்பு தயாரிக்கிறதுக்கு எண்ணெய் வேணும், எண்ணெய் கரை போகிறதுக்கு சோப்பு வேணும், இல்லைங்களா?
ஆமா.
ஆனால் தயாரிக்கிறது சோப்பு. அப்போ பாத்திர படிப்பும் வேணும், கவிதையும் வேணும். எதுக்கு? கருத்தை வலியுறுத்த.